என் அன்பு குழந்தையே, உன் வராகி இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று செவிகொடுத்து கேட்க வேண்டும். செய்வினை மருந்து உன் குடும்பத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இந்த மருந்தை இவர்கள் எதில் வைத்தார்கள் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை மனம் பதறிதான் போவாய். இப்படியும் கூட ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்குமா என்று சொல்லி நிச்சயமாக என் பிள்ளை நீ கலங்கித்தான் போவாய். உன்னுடைய இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சில விஷயங்களை நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். செய்வினை என்று சொன்னதுமே அது எங்கே இருக்கிறது, அப்படியெல்லாம் ஒன்று கிடையாது, தெய்வமே இது போன்ற விஷயத்தை சொல்லி நம்மை பயம்புறுத்தலாமா என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் என் குழந்தை எதற்குமே நீ பதறக்கூடாது, எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உன்னோடு எதையும் தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதையெல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு தரக்கூடிய இந்த வராகி நான் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரத்தில் எப்பொழுதும் என்னை நீ தவிர்த்து விடாதே. வராகி தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர காத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் சரியான நேரத்தில் நான் உன் வசமாக்கி கொடுக்கிறேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. எதையுமே எதிர்பார்த்து என் பிள்ளை ஏமாந்து நின்றதெல்லாம் போதும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் செய்த செய்வினைகளும் போதும். உன்னை பாடாய் படுத்தி எடுத்து மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்து உன்னை எதிர்பாராத பல சூழ்நிலைகளுக்குள் சிக்க வைத்தும் பல வேதனைகளை கொடுத்தும் உன்னை இன்னமும் வேதனைக்கு ஆளாக்கி நிற்க வைத்திருப்பதும் என்னவென்று நான் உணராமல் இல்லை. வராகி எதை எதையும் சொல்லிக்கொண்டு உனக்கான சில விஷயங்களை என்னவென்று உண்மைகளாக நான் தந்து கொண்டிருக்கும் இந்த பொழுதுகளில் உனக்கான செய்வினையை செய்தவர்கள் அதை எதில் வைத்து செய்திருக்கிறார்கள் என்பதையும் நான் உனக்கு சொல்லிவிட இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருக்கும் இந்த காலங்கள் உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உடன் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் அஞ்சிவிடக் கூடாது. இந்த வராகி உன்னோடு உன்னை தொடர்ந்து வரக்கூடிய நேரங்களில் உன்னை சுற்றி வரக்கூடிய சில பிரச்சனைகளை நீ நிச்சயமாக நல்லபடியாக எதிர்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதை மறக்காதே.
யார் என்ன சொன்னாலும், யார் எதை உணர்த்தினாலும் என் குழந்தை நீ எப்பொழுதும் எதற்காகவும் நீ தயங்கி நிற்காதே. சொல்லக்கூடியவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களை ஒருபோதும் உன்னால் நிறுத்திவிட முடியாது. அவர்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு காரியங்களையும் நீ நினைத்தால் மாற்றிவிட முடியாது. அவரவர் சிந்தனைகளுக்கு தகுந்தாற் போல இவர்கள் நடந்து கொள்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் முதலில் நீ கவனிக்க தொடங்கு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை எல்லாமும் உனக்கு என்ன சொல்லித்தரும் என்பதை நீ உணர்ந்து கொண்டு வாழ பழகு. நடக்கும் பல விஷயங்கள் எல்லாமும் இந்த வராகியின் அருளோடு உனக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. இந்த வராகி இருந்து உனக்கு ஒரு வெற்றியை உறுதி செய்யும் இந்த நேரம் நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள். எது நடந்தாலும் சரி, எத்தனை விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் சரி, அத்தனை விஷயங்களில் இருந்தும் என் பிள்ளை நீ சரியாக உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் மீட்டு கொண்டு வந்து விடு என்றுதான் உன் தாய் நான் உன்னிடம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் இந்த தருணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக வழிநடத்தும் என்பதை நீ மறக்காதே. நான் வரக்கூடிய நேரங்கள் எல்லாமுமே உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லும் இந்த நேரம்தான். என் குழந்தையே, இனி எதிலும் நீ பின்தங்கி விடாதே. யாரும் இருக்கும் இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் இடம் என்பதை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக உணர்த்தும் என்பதை மறந்து விடாதே. இந்த தருணம் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் உனக்கான எல்லா விஷயங்களையும் சரியாக புரிய வைக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு வராகி சொல்லித்தரும் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகியின் அன்பு உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடரும் அன்பு. உன்னை எந்த நிலையிலும் மற்றவர்கள் காயப்படுத்தினாலும் அந்த இடத்தில் நின்று உன்னை மீட்டெடுக்கும் அன்பல்லவா இந்த வராகியின் அன்பு. இது போல ஒரு நிலையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறதோ அதை எல்லாமும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதை நீ மறக்காதே. எதுவானாலும் சூழ்நிலைகள் சில நேரங்களில் ஒருவரை நிச்சயமாக கெட்டவர்களாக மாற்றிவிடும். சில விஷயங்கள் அவர்களை மிகவும் வேதனைக்குரிய ஒரு நிலையில் தள்ளிவிட்டுவிடும்.
இப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடக்காமல் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும். அதற்கு எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. உனக்கான நேரத்தை நான் எடுத்துச் சொல்லும் இந்த காலத்தை நீ விட்டுவிடக் கூடாது என்பதை மறந்து விடாதே. உன் வராகி எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டாய் ஆனால் அது போதும். எந்த இடத்திலுமே நம்மை ஏதாவது ஒரு வகையில் காயப்படுத்த நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். உன்னுடைய நிலைமை எப்படி மாறுகிறதோ அதுபோல இவர்களின் மனநிலையும் மாறுகிறது. உன்னை தேடி வந்து ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான தருணங்களை எல்லாம் இவர்கள் மாற்றி மாற்றி உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு எதையாவது சொல்லிக் கொடுக்கிறது என்றால் அப்பொழுதே இந்த வாழ்க்கையை பற்றி நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் சில விஷயங்கள் நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது இவை என்னவாகும் என்பதை எல்லாம் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காமல் என்ன நடந்திருந்தாலும் அதிலிருந்து நீ சரியாக உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க தயாராகி விட்டாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யோசிப்பது போல பல பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் வரலாம். ஆனால் சில நாட்களிலேயே இந்த வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் இல்லாததாகவே மாறிவிடவும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இன்று இருக்கின்ற நிலையை பார்த்து உடனே என் குழந்தை நீ பதறிவிடாதே. இன்று இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து உடனே என் குழந்தை நீ வருந்தி விடாதே. உன்னை தேடி இந்த வராகி உடனிருந்து கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எது நடந்தது எது நடக்கவில்லை என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை எல்லாம் தேடி நீ மேலும் மேலும் சோதனைக்கு ஆளாகுகிறாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்திற்குள் மீண்டும் மீண்டும் நாம் தலையிடும் பொழுது அந்த இடத்தில் நமக்கு வேதனைகளும் சோதனைகளும் தான் அதிகமாகுமே தவிர மீண்டும் மீண்டும் அது தொடர்ந்து வரும் பொழுது நீ கொஞ்சம் சுதாரித்து கொள்ள வேண்டும். அந்த விஷயத்தை என் பிள்ளை என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடக்கும் நிலைகளை எல்லாம் கட்டாயமாக நீ புரிந்து கொண்டு வாழ பழக வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் சோதனைகளையும் தூக்கி சுமப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வராகி நின்று உனக்கு கை கொடுப்பேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த தாய் உன்னோடு நின்று உனக்கான ஒவ்வொரு நிலைகளையும் உன் கைகளில் உருவாக்கி தருவேன் என்பதை நீ மறக்கக்கூடாது.
நான் இருக்கும் பொழுது உனக்கான நல்லதை நான் நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த வராகி என்ன நடத்துகிறேனோ ஏது நடத்துகிறேனோ இவை எல்லாவற்றையுமே உனக்கு நான் சரியாகவே கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் உன் தாயின் அருள் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பது உன் விதியாகும் பொழுது யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. வராகியின் எண்ணங்கள் உன் வாழ்க்கையாக மாறும் இந்த நேரங்களை நீ ஒருபோதும் தவிர்க்காதே. தாய் சொன்னது போல உனக்கு இனி நல்லது நடக்கட்டும். என் குழந்தையே, உனக்கு உன் வாழ்க்கையை அழிக்க செய்வினைகளை செய்திருக்கின்ற இந்த மனிதர்கள் அவர்களினுடைய வாழ்க்கையில் எதன் மீது இந்த எண்ணத்தை வைத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தை அழிக்க நினைப்பவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய மனநிலையையும் இவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் முழுக்க முழுக்க உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதிலேயே குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பதிலேயே இது குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரிடமும் இவர்கள் பேசுகின்ற நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒருவரை பற்றி இன்னொருவரிடமும் இன்னொருவரை பற்றி மற்றொருவரிடமும் பேசி பேசி ஒருவரின் மீது ஒருவருக்கு இருந்த எண்ணங்களை எல்லாம் இவர்கள் நிச்சயமாக கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒருவரின் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லாமல் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்லிக் கொடுக்க முடியாமல் இங்கே தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் கவனத்தில் கொள்ளாமல் குடும்பத்திற்குள்ளேயே ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் இங்கே கலங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை எல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உனக்காக உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் அத்தனையிலும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரிவர ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே. தெய்வத்தினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வரும் இந்த காலம் உனக்கு எல்லா வெற்றியையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்கக்கூடாது. வராகி சொல்வது இதைத்தானே. உன்னுடைய குடும்பத்தில் ஒருவருக்குள் ஒருவர் மற்றவர்களின் மீது நம்பிக்கை இல்லை. உடன் பிறந்தவர்கள் பெற்றவர்கள் என்று யாரையும் இங்கு யாரும் அவ்வளவு எளிதில் நம்பிவிடுவதில்லை. மற்றவர்களின் பேச்சை கேட்டு குடும்பத்திற்குள் தோன்றுகின்ற இந்த சில விஷயங்கள், மற்றவர்களின் பேச்சை கேட்டு குடும்பத்திற்குள் ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள் என்று ஒவ்வொன்றும் இங்கே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மிகுந்த மனவேதனைகளை தந்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மன கஷ்டத்தை தான் தந்து கொண்டிருக்கிறது. இந்த மன கஷ்டம், மனக்குழப்பம் இவை எல்லாமும் ஒன்று சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரையிலும் உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனியாவது இந்த வராகியின் வார்த்தைகளை கேட்டு உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீ முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன கொடுத்தது என்பதை சற்றே புரிந்து கொள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உனக்காக உடன் வரப்போவது உன்னை பெற்றவர்களோ உன்னுடன் பிறந்தவர்களோ தான். அப்படி இவர்களை நீ நம்பாமல் இவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக பிரச்சனைகளுமாக இருந்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக அதன் பிறகு எவ்வளவுதான் முயற்சிகளை நீ செய்தாலும் உனக்கு எந்த நல்லதும் நடந்துவிடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை சரியாக பெற்றுக்கொள்ள நீ துணிந்திருக்க வேண்டும். உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை நீ முழுமையாக பெற்றுவிட தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ கண்டுகொள்ளாமல் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருவது எல்லாமும் உனக்கு கிடைக்காமல் போகத்தானே செய்யும். மற்றவர்கள் பேச்சை கேட்டு உடன் இருப்பவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு தேவையில்லாதவர்களை நீ நம்பிக்கொண்டிருந்தாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல சோதனைகள் இருக்கத்தான் செய்யும் என்பதை நீ மறக்காதே. மேலும் மேலும் பல வெற்றிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நடக்கும் நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நீ சரியாக உன் செவி சாய்த்து இருந்தாயானால் உன்னை சுற்றி எந்த தீமைகளும் வந்திருக்காது, உன்னை சுற்றி எந்த கஷ்டங்களும் வந்திருக்காது. இந்த சோதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு என்றோ விலகி இருந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் இப்பொழுது நீ உன் தலையில் தூக்கி சுமப்பது இவர்கள் செய்த செய்வினையால்தானே. இவர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே கொடுக்கக்கூடிய இந்த துன்பங்களினால் தானே. இனி உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் என் பிள்ளை கவனித்து அதிலிருந்து நீ ஒவ்வொன்றையும் மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே. வராகி இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதை மறக்காதே. இந்த வராகி உன்னோடு உடன் வருகின்ற பொழுது நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனித்துப்பார். உன்னுடைய மனநிலையானது இவர்கள் செய்வினைகளாக மாறிவிட்டது.
உன்னோடு உடன் பிறந்தவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அவர்களை பற்றி எனக்கு தெரியும் என்று நீ சொல்லியிருக்க வேண்டும். உன்னை பெற்றவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அவர்களை என்னை விடவா உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்று நீ சொல்ல வேண்டும். அதை தாண்டி அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ என்னவென்று தலை சாய்த்து கேட்டுக்கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக அவர்கள் உனக்கு வாழ்க்கையில் எந்த எல்லைக்கும் சென்று உன்னை அவமானப்படுத்தவும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரை அழிக்கவும் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராதது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கும் நேரம் உன்னோடு உடனிருந்த இந்த உறவுகளை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைக்காதே. உனக்காக வரக்கூடிய உறவுகளை ஒருபோதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் உன்னுடைய தேவைகளை பொறுத்து உன்னை தேடி வரும். இந்த நேரங்களை நிச்சயமாக உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடப்பதை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக யாரும் இல்லை என்றாலும் தெய்வம் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது அல்லவா? உன்னை சூழ்ந்து வந்து தெய்வம் உனக்கு தரக்கூடிய உண்மைகளை எந்த நிலையிலும் நீ தொலைத்துவிடக் கூடாது அல்லவா? உன்னை நான் எப்பொழுதும் கவனமாக மீட்டு இந்த வாழ்க்கையின் நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வரும் இந்த வேலையை நீ ஒரு நாளும் தொலைத்து விடாதே. வராகியின் அன்பு கொண்டு உனக்கு எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக நல்லபடியாக நடத்திவிட முடியும் என்பதை நீ மறக்காதே. தெய்வம் எந்த இடத்தில் எல்லாம் உன்னை கைவிடும் என்று நீ நினைத்தாயோ அந்த இடத்தில் எல்லாம் உன்னை கை தூக்கி விட்டதே அந்த தெய்வம்தான் என்பதை நீ மறக்காதே. தேவையில்லாத எல்லா விஷயங்களுக்கும் உனக்கான தருணங்களை உன்னிடத்தில் நிச்சயமாக சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. தெய்வத்தினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் எல்லா செய்வினைகளையும் முறியடிக்கும். ஆனால் இது போன்ற செய்வினைகளை நீ நினைத்தால் மட்டும்தான் முறியடிக்க முடியும். உன்னுடைய மன எண்ணங்களில் அல்லவா இவர்கள் செய்வினைகளை செய்திருக்கிறார்கள். அப்படியானால் உன்னுடைய எண்ணங்களினால் மட்டும்தான் அதை உன்னால் மாற்ற முடியும் என்பதை நீ முதலில் நம்பு. நீ நினைத்தால் மட்டும்தான் எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீ நம்பு. இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே உணர்த்தி சொல்லும். இந்த நேரம் என் பிள்ளை எதை எதையும் நினைத்து நீ ஒருபோதும் கலங்காதே. எதை எதையும் யோசித்து ஒருபோதும் நீ வருந்தாதே.
உனக்காக நான் இருப்பதை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருக்கும் இந்த காலங்கள் எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட எடுத்துச் சொல்ல வேண்டும். வராகி இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எந்த நிலையிலும் நீ பதறிக்கொண்டிருக்காதே. இனி எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும், உன்னை பேரானந்தப்படுத்தும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும், உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ கண்டுகொள்ள வேண்டும். இது போன்ற மற்றவர்களின் வார்த்தைகளினால் உன்னுடைய வாழ்க்கையை, உனக்கான நன்மைகளை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி நல்ல விஷயங்கள் நடப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்டுகொள்ளதான் போகின்றாய் என்பதையும் நீ மறக்காதே. காலமும் நேரமும் மாறும் பொழுது எல்லா விஷயங்களும் உனக்காக மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த இடத்திலும் உனக்கான வெற்றி கிடைக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. வராகி சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை நீ செய்ய மாட்டாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் நல்லதாகவே நடக்கட்டும். எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கட்டும். உனக்கான நிமிடங்கள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் அதிசயப்படுத்தட்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வராகி சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நடப்பது உண்மை என்றால் இனி உன்னை தேடி வரும் இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் எல்லாமும் மாறும் என்பதை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக புரிதலை கொண்டு உன்னை வாழச் சொல்லும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சூழ்நிலையை ஒரு நாளும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே. வராகி இருக்கும் பொழுது இது போன்ற வினைகள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் இதையெல்லாமும் என் பிள்ளை நீ என்னவென்று ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்திட தயாராக இருக்க வேண்டும் என்பதை நீ மறக்காதே. வராகியின் அன்பிற்கு ஈடு இணை இல்லை. உன்னை தேடி வருகின்ற இந்த பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் அதை வராகி உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. எதையுமே உன்னிடம் நான் மீட்டு கொடுக்கும் வரை எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இனிமேலும் பதறாமல் இரு. சந்தோஷம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி நல்லதே நடக்கட்டும் என்றும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்கட்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.